மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் வாலாந்தூர் கிராமத்தைச் சேர்ந்த ராணுவ வீரரான ம.சேரன் நம்ம டைரி நிகழ்ச்சிக்கு வழக்கமா நிறைய கவிதைகளை அனுப்பிக்கிட்டே இருப்பாரு. அதுல இன்னைக்கு அவருடைய ஒரு கவிதைய பகிர்ந்துக்கலான்னு இருக்கிறேன். பால்வாடி அப்படிங்கிறது தான் அந்த கவிதையுடைய தலைப்பு. சீவி சிங்காரிச்சு பவுடர் பூசி பூத்த வெள்ளையில செந்தூரம் தொட்டு கருநிற பொட்டு கண்ணு மை இட்டு படிக்கச் சென்ற முதற்படி பால்வாடி. அட்ட கிழிஞ்ச வாய்ப்பாடு ஆ ஆ இ ஈ அழிஞ்ச ஆத்தி சூடி ஓர் ஓரம் உடைஞ்ச சிலேடு சீனியா இனிக்கும் சிலேட்டு பல்பம் இதோடு ஒரு தட்டு. இத்தகைய இலக்கியங்களை சுமக்க இளசு தலையில மஞ்சப்பை, கருமாரி கோயில்ல தந்த தாம்பூலப்பை, ஓட்ட டவுசரு ஊள மூக்க, ஒட்டுப்பாவாட ஒச்சாயி, காமணம் பேரன் கட்டையன், கார வீட்டு கருவாயன், பக்கத்து தெரு பங்காளி, பால்வாடி கூட்டாளி. ஒன்னும் ரெண்டும் தெரியாது, ஓயாம நடத்தும் ஆத்தி சூடி புரியாது, கதை சொல்லும் ஆயாவ ரொம்ப பிடிக்கும், கம்பெடுத்து மிரட்டும் டீச்சரை கண்டா காலு ரெண்டும் படிக்கும். ஒரு மணி வந்தா சாப்பாடு, ரெண்டு மணி வந்தா தூக்கம், மூணு மணி வந்தா விளையாட்டு, நாலு மணி அடிச்சா வீட்டுக்கு. வீட்டு பாடம் கிடையாது, விளையாட எங்களுக்கு தடையேது. வீட்டு பாடம் கிடையாது, விளையாட எங்களுக்கு தடையேது. தட்டுல டசக் டசக் கொட்டடிப்போம், காட்டு மரத்துல காயடிப்போம், ஓட மண்ணுல மீன் பிடிப்போம், ஒத்த ரூபா காசு வச்சு தண்டவாளத்துல காத்திருப்போம். காய்ச்ச வந்தா கசாயம், பாட்டி ஊருக்கு போனா கூட லீவு லெட்டர் தேவையில்ல, ஆப்சென்ட் ஆன நாளு கூட பிரசன்ட் ஆயிடும் அட்டெண்டன்ஸ்ல. இன்னைக்கும் பால்வாடி இருக்குதுங்க, போகத்தான் ஆளு இல்லைங்க. கால் கிலோமீட்டரா இருந்தாலும் கார் ஏறி போகணும்னு பிள்ளைக ஒரு நாளும் கேக்குறது இல்ல. அப்பா ஆத்தாதாங்க அடம் புடிச்சு அனுப்புதுங்க.
இடைவிடாமல் துடித்தபடி இதயம்.
பால்வாடி அப்படிங்கிற இந்த அருமையான கவிதைய நமக்கு அனுப்பி இருக்கிறவர் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் வாலாந்தூர் கிராமத்தைச் சேர்ந்த ம.சேரன். இந்த மாதிரி பால்வாடிகளுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா பள்ளிக்கூடம் போன தலைமுறை இப்ப இருக்குதான்னு தெரியல. அவர் சொன்ன மாதிரி இப்பவும் பால்வாடிகள் இருக்கத்தான் செய்து. எத்தனை பிள்ளைகளை கொண்டு போய் பெற்றோர் அதுல சேர்க்கிறாங்கன்னு தெரியல. ஒரு அழகான நினைவு திருப்புதல தன்னுடைய கவிதையா நாட்டுப்புற பாடல் வடிவத்திலேயே அனுப்பி இருக்கிறாரு சேரன். நன்றிகள் சேரன்.